தூத்துக்குடி அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மத்திய மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் பிறந்தநாள் விழா முன்னேற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் விசிக மத்திய மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மத்திய மாவட்ட துணைச் செயலாளர் மாரிமுத்து, மாவட்ட செய்தி தொடர்பாளர் செல்வகுமார் முன்னிலை வகித்தனர். வழக்கறிஞர் அணி குரு பிரசாத் வரவேற்புரை ஆற்றினார்.
அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை கேக் வெட்டி, லட்டு கொடுத்து, தாம்பூலம் அளித்து மிக சிறப்பாக கணேசபுரம் பகுதியிலே கொண்டாடுவோம்.
ஏப்ரல் 14 புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு எந்தெந்த வார்டுல என்னென்ன நிகழ்ச்சி வைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு அதுக்கு ஒரு ஆலோசனை 30-35 இடத்துல அண்ணன் சொன்ன மாதிரி 30-35 இடத்துல கொடியேற்றி இனிப்பு வழங்கி நலத்திட்ட உதவியெல்லாம் பண்ண மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். அதுக்காக அந்த ஆலோசனை கூட்டம் போட்டு இப்போ வந்து ஒரு ஒரு பகுதியில் சொல்லியிருக்காங்க. இன்னும் சரியாக கொஞ்சம் இன்னைக்கு அண்ணன் தோழர் ஒருத்தர் இறந்ததுனால இன்னைக்கு அதை சொல்ல முடியல. நாங்கள் அதனால ஒரு 30 இடத்துல கண்டிப்பாக கொடியேற்றி எல்லாம் இனிப்புலாம் வழங்கணும்னு சொல்லிக்கிறேன். ஆ சரி சார்.
தாத்தா அம்பேத்கர் பிறந்த நாளைக்கு இனிப்பு வழங்கி லட்டு கொடுத்து கொண்டாடணும்.
நான் சவுண்டா பேசுங்க, வார்டை சொல்லுங்க, எத்தனை வார்டு சொல்லுங்க. 30 வார்டுலேருந்து நிர்வாகி அவ்வளோ வாகனத்தில் வந்து தலைமை ஆபீஸ்லேருந்து பேரணியாக போய் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு மாலை அணிந்து மரியாதை செய்வோம். சவுத் போலீஸ் ஸ்டேஷன் முன்னால அந்த சிலை
தூத்துக்குடி மத்திய
போலீஸ் ஸ்டேஷன் முன்னால மாலை அணிந்து விட்டு ரச்சியாபுரம், அப்புறம் கணேசபுரம், மூணு சண்டி இந்த பகுதிபுரம் விடுதலை சிறுத்தை கட்சி மத்திய மாநில சார்பாக ஒரு 15 காரில் போய் மாலை அணிப்போம். சின்னத்தோட மாலை மரியாதை செய்வோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வருகின்ற ஏப்ரல் 14 அன்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று இன்றைய தினம் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் தலைமையில் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
துறை என்னமா?
இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று இருக்கின்ற மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கின்ற மாரிமுத்து அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்கும் தோழர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பகுதியில் என்னுடைய தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகளை கொண்டாட இருக்கின்றோம். அதற்கான பதிவுகளை நான் மாவட்ட செயலாளர் கலந்துரையாடி என் பகுதியில் பண்ணியிருக்கின்றேன். அதோடு பேரணியாக சென்று அனைத்து முகாம்களுக்கும் சால்வை மாலை அணிவித்து பொறுப்பாளரோடு இணைந்து மகளிர் அணி மற்றும் அனைத்து பொறுப்பை இணைத்துக் கொண்டு இந்த முறை புரட்சியாளர் அம்பேத்கர் விழா வெகு சிறப்பாக இருக்க வேண்டும். நாம் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். அந்த அங்கீகாரத்தை தெரிவிக்கக்கூடிய வகையிலே இது ஒரு வெற்றி விழாவாக நாம் கொண்டாட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கருத்து போட்டாங்களா?
இங்க சென்று வைக்கிட்டு இருக்காரு சாமி, அங்கிட்டு இல்ல.
எவனை தான் கைது பண்ணிட்டாங்க.